பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களை தொடர்பு கொண்டு அவருடைய திருக்கரங்களால் பொற்கரங்களால் அந்த ஏழை எளிய ரிக்ஷா தொழிலாளருக்கெல்லாம் மலைக்கோட் வழங்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அந்த மலைக்கோட் ஏழை எளிய ரிக்ஷா தொழிலாளருக்கு வழங்குகின்ற விழாவிலே கூறினார், எங்கெல்லாம் மழை புயல் வெள்ளம் என்று வருகிறதோ அங்கெல்லாம் புரட்சி நடிகர் தம்பி எம்ஜிஆர் அவர்களுடைய உதவிகளை நாம் காணலாம். ஒருவர் துன்பப்படுகிறார், துயருகிறார், கண்ணீர் விடுகிறார் என்றால் அவர்கள் கேட்கின்ற போது அவர்கள் கேட்ட பிறகு அவர்களுக்கு உதவி செய்வதுதான் வள்ளல் குணம், வள்ளல் தன்மை. ஆனால் துன்பப்படுகிறவர்கள், துயரப்படுகிறவர்கள் அவர்கள் கேட்பதற்கு முன்பாகவே அவர்கள் இருக்கின்ற இடம் தேடி சென்று அவர்களுக்கெல்லாம் வேண்டிய தேவைகளை செய்து அவர்களுக்கு உரிய உதவிகளை செய்யக்கூடியவர்தான் தம்பி.